ஹாய் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா விஜயமஹால் டோல்கேட் பக்கத்தில் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வேளாண் கண்காட்சி ஒன்று போட்டிருந்தாங்க. சரி, நம்ம தங்கியிருக்க இடமும் அங்கே தான் இருக்குது. அங்கேருந்து ஜஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் வந்து அந்த வேளாண் கண்காட்சியை போட்டிருந்தாங்க. அதை பார்க்கலான்ட்டு போயிருந்தோம். ஃபஸ்ட்டு நாள் பார்த்தீங்கன்னாக்கா திறப்பு விழாவுக்கு வந்து முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து திறப்பு விழா பண்ணிட்டு போயிருப்பார். பட் நாம் ரெண்டாவது நாள் தான் போயிருந்தோம். அங்கே போயிருந்தோம். பார்த்த இடத்துல வந்து வேளாண் தேவையான என்ன பொருட்கள் எல்லாமே இங்கே பாருங்க, பம்ப், அந்த மோட்டார்கள்லாம் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த இதில் போயிட்டு எல்லா ரேட்டெல்லாம் கேட்டால் எல்லாம் ஒவ்வொரு சொல்கிறாங்க. இது வந்து சொட்டு நீர் பாசனம், எப்படி தண்ணி வந்து இல்லாத நேரத்தில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொட்டேட்டர், அந்த மண்வெட்டிகள். இங்கே பாருங்க, இங்கேயும் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்பெனிலேருந்து பிராண்ட்ஸ்லேருந்து வச்சுருக்காங்க. இது வந்து மண்வெட்டி, இதில் எல்லாமே. இது வந்து ட்ரோன், ஆமாம், பூச்சி தெளிக்கும் ட்ரோன்.
ட்ரோனை வச்சு பூச்சி மருந்து அடிக்கிறது.